இந்த வீடியோவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடைபயிற்சியினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறது தாங்க இந்த வீடியோவினுடைய நோக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்களுக்கு பிரதானம், நம்ம நடமாட்டத்திற்கு காரணமானது கால்கள் தான். ஆனால் நம்ம கால்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம முகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை கால்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. இந்த கால்கள் தாங்க நம்ம செயல்பாட்டிற்கு ஆதாரமாக காணப்படுகிறது. இந்த கால்களில் தான் நம்ம உடலில் உள்ள ஐம்பது சதவீத தசைகள், ஐம்பது சதவீத எலும்புகள், அது மட்டும் இல்லைங்க, நிகழ்வான மூட்டுக்களும் காணப்படுகிறது. இந்த வலுவான எலும்புகள், தசைகள், நிகழ்வான மூட்டுக்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளுடைய உடலையே தாங்குகிறதுங்க. இவ்வளவு முக்கியத்துவமான கால்களை வந்து நம்ம நிச்சயமாக பராமரிக்க உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும்ங்க. சோபன் கேகன், அதாவது ஒரு டென்மார்க்கில் உள்ள ஒரு பெரிய பல்கலைக்கழகம், அது செய்த ஒரு ஆய்வு என்ன தெரியுமா? இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு வாரத்திற்கு ஒரு செயல்பாடே இல்லாமல் காலை அசைக்காமலே இருந்தோன்னா மூணுல ஒரு பங்கு அந்த கால்களினுடைய வலிமை வந்து இழக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்கங்க. அதனால் நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம வந்து இந்த சுறுசுறுப்பாகவும் வாழ்நாள் ஃபுல்லாகவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நம்ம கால்களை வந்து நம்ம வலுவாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தாங்க முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா, வயது ஆக ஆக நம்ம மூளையிலிருந்து நம்ம கால்களுக்கு வர இணைக்கும் அந்த செய் ஆணைகள் வரும் பார்த்தீங்களா, அந்த வேகம் வந்து குறையும். ஆனால் நடைபயிற்சி மேற்கொண்டோன்னா அதை சரி செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, கால்களில் வந்து ரத்த ஓட்டம் வந்து ஒழுங்காக இருந்தது, சீராக இருந்தது அப்படின்னா உடல் முழுவதுமே இரத்த ஓட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய உடலை இணைக்கும் இந்த கால்கள் வந்து நம்மளை உடலோடு இணைக்கும் ஒரு பெரிய நெட்வொர்க் அப்படின்னு சொன்னால் கூட தகுங்க. அவ்வளவு சிறப்பாக கால்களுடைய செயல்பாடு காணப்படுகிறது. ஐயோ, எனக்கு அறுபது வயசாயிட்ட, இதுக்கப்புறம் நான் வந்து நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணுமானா கிடையாதுங்க. எப்போனாலும் சரி, எவ்வளோ வயதானாலும் சரி, நடைப்பயிற்சி செய்ய செய்ய அவங்களுடைய கால்கள் வலுப்பெற்று அவங்களுடைய செயல்பாடுகளிலும் ஒரு சிறப்பு காணப்படும். எங்கேயாவது ஒரு வெளியூர் அங்கெல்லாம் போனோன்னா முதல்ல ஒரு ரூமில் போய் தங்கிடுறோம். பாருங்களேன், இந்த தம்பதிகளை ரூமை திறந்த உடனே பேய் கண்ட மாதிரி அலறாங்க. எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் உள்ள இயற்கை காட்சிகளை காலார நடந்து கால்களுக்கும் நடைபயிற்சி கொடுத்து சிறப்பாக இருக்கலாமே. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? செல்லோட தான் நம்மளுடைய காலத்தை செலவழிக்கிறோம் என்பதுதான் உண்மை. எனவே நம்மளுடைய கால்கள் வலுவாக இருப்பதற்கும் கால் தசைகளெல்லாம் பலமடைவதற்கும் தினமும் நாம் ஒரு அரை மணி நேரம் நடக்கலாமே. நன்றி, வணக்கம்.